குண்டலம் எங்கே இருக்கிறது சொல்வாயே, குண்டலம் எங்கே?
கண்ணங்க
போதனுக்கு கோதில்லாத இந்த கண்ண குண்டலம் எங்கே? கொடையன கட்டனுக்கு ஓதிடுவாய் குண்டலம் எங்கே?
கடவுளே கடவுளே, குண்டலம்னா அது கருப்பா இருக்குமா சிகப்பா இருக்குமா? சத்தியமா நான் பார்த்ததே கிடையாது.
எங்களுக்கு மட்டும் தெரியுமா?
அதான் கோபம் கொள்வது நியாயமா? ஆத்திரம் அறிவிட்டு சத்தம் இட்டார்களே.
கோபம் கொள்வது நியாயமா? நியாயமா? கோபம் கொள்வது நியாயமா?
கோபம் கொள்வது நியாயமா? கொடுமைகள் செய்வது நியாயமா? கோபம் கொள்வது
கொள்வது நியாயமா?
வீண்பழி செய்வதும் விபரீதம் புரிவதும்,
வீண்பழி செய்வதும் விபரீதம் புரிவதும்
வீண்பழி செய்வதும் விபரீதம் புரிவதும் விடிந்தால் உயிருடனே இருப்பது சந்தேகம்.
வெளிஞ்சா உயிருடன் இருப்பது சந்தேகமா?
இல்ல
அப்ப முடிவு எடுத்துட்டு அவர் கதை முடிஞ்சு போச்சுங்க.
இல்ல, ஐயோ, இங்க இங்க
யார் சாவறது?
கணவன் உயிரோட இருக்கணும்னு மனைவி எதிர்பார்ப்பாங்க.
விடிந்தா
நீ அவர் சாவே சொல்றே. நீ
சாவ
உங்களை சொல்லுவனா அவனை சொன்னங்க.
போடு போடு, உடம்பு கிடக்குது, போடு போடு, நல்லா போடு.
யாரா?
எவ்வளவு நானும் முன்னாடி வந்து வாங்கி தான் வச்சுக்கிறேன்.
வலிக்குதுடா வலிக்குதுடா.
போ.
விடிந்தால் உயிருடனே இருப்பது சந்தேகம். கோபம் கொள்வது நியாயம்
கொள்வது நியாயமா? நியாயமா? நியாயமா?
நியாயமா? அத்தான் உண்மையாக சொல்லுகின்றேன், என்னையும் அறியாது என் வாயிலே தவறாக வந்துவிட்டது. குண்டலம் என்றால் அது எப்படி இருக்கும் என்று நிச்சயமா நான் பார்த்தது கிடையாது. நான் பார்க்கவே இல்லைங்க.
மற்றவர் கண்ணுக்கெல்லாம் பூவாக தெரிந்த உள் மட்டும்
ஆமா,
உன் கண்ணுக்கு மட்டும் எப்படி குண்டலமா தெரியும்?
அது என்ன செய்வமோ
குண்டலமாக தெரிகிறது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
அப்படி என்றால்
உனக்கு?
விடக்கூடாதுங்க.
குண்டலம் யார்? அந்த ரெண்டு பூ
இருந்தாலும்
கடவுளே, அம்மா, தாயே,
அந்த ரெண்ட புவனம் எங்கிருந்தாலும் மேலும் குண்டலமெங்கே ஒரு ரூபாய்.
என்னங்க டேய், மனைவி என்று பாராம இப்படி அடிக்கலாமா?
ஓ, என்னது
உன் பொண்டாட்டி இந்த மாதிரி நீ அடிச்சிருக்கியா?
என்னது?
அடிச்சிருக்கியா?
நான் அடிக்க மாட்டேன். அவன் நல்லது நல்லா ஒழுங்கா இருக்கிற அவன் நான் ஏன் அடிக்கணும்?
டேய்
எனக்கு தெரியுங்க. உன் பொண்ணு சொல்றாங்கன்னா எனக்கு தெரியும்.
டேய், ஏய் ஏய் ஏய், சு,
எனக்கு தெரிஞ்சு அவன் பத்தியா என்ன சொல்ல வேணான்றாங்க, சொல்ல வேணான்றாங்க பத்தியா.
ஐயோ,
என்னது சொல்றியே?
ஏன் சொல்ல வேணாம்?
இல்ல, ஐயோ ஐயோ ஐயோ,
ஏன் சொல்லுவாரா?
ஏன்னா குண்டலன்றவன் எனக்கு தெரியும். பத்தியா பத்தியா,
ரங்கநாத பெருமாளே, இவனுக்கு நீதான் கூலி கொடுக்கணும்.
உன் பேர் தானே. அவரு ஒண்ணும் கொடுக்க மாட்டாரு. கோயில தான் உட்காந்துக்கிறாரு. நாடகம் வச்சவங்க கிட்ட வாங்கி போடுவோம் காய்ச்சா.
ஏய்,
குண்டலன்றவன் வராங்க, என் கண்ணால பார்த்தேன்.
யாரு?
உங்ககிட்ட சொல்லலாம் தான் வரேன். அவங்க என் வாய முடியும்.
ஏடி பேசுதான் பேசுதான் பேசுதான்.
ஐயோ ஐயோ,
ஆனா நீங்க அரண்மனை உள்ள இருக்கிற வரையும் அவன் எந்த செடிங்கிற உட்காந்துக்கிறான், எந்த புதாருங்கிற உட்காந்துக்கிறான்னு தெரியும். நீங்க அரண்மனை விட்டு வெளியே போன உடனே மதுரை குச்சி உள்ள ஓடிடும்.
ஆஹா,
அவன் கூட்டு வச்சுக்கிட்டு பஞ்சில் நம்ம கொஞ்சம் தீனா குழம்பு தீனா என் ரெண்டு கண்ணால பாத்துங்க.
நானா?
அடடா,
அவன் பால் கேட்கறான், இவங்க கொடுக்குறான். அவன் பழம் கேட்டவொடனே அவனும் தராங்க. ஆமாங்க இதே. ஆனா என்னென்ன கேட்கறான் தெரியுமா? இது வரையும் நீ வெளியில போயிட்டு அரண்மனைக்கு வரைய எப்ப வந்த, ஒரு சொம்பு தண்ணி குடிக்கிறேன்னு கேட்டிருப்பாங்களா?
என்னடா? இல்லடா, என்னடா?
அவனுக்கு என்ன ஆக்கி போடுறாங்க தெரியுமா? அவன் கேட்கறாங்க கோழி கறி கோழி முட்டை கேட்கறான்,
ஐயோ,
கோழி கறி கோழி முட்டை.
செஞ்சு போடுறாங்க. அவன் வாத்து கறி வாத்து முட்டை கேட்கறான், செஞ்சு போடுறாங்க.
வாத்து கறி வாத்து முட்டை.
என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். அது மட்டுமா கேட்கறான், ஆட்டு கறி ஆட்டு முட்டை கேட்கறான்.
ஆட்டு முட்டை இருக்கு.
கோழி கறி கோழி முட்டை சரி, வாத்து கறி வாத்து முட்டை சரி, ஆட்டுக்கறி ஆட்டு முட்டை இருக்குது.
ஆமா ஆமா, ஏங்க ஆட்டுக்கறி ஆட்டு முட்டை இல்ல, கெடா ஆடு கெடா ஆடு முட்டுது இல்ல, அந்த கறியை கேட்கறாங்க, செஞ்சு போடுறாங்க.
ஆமா.
ஆனா ஆளு கொஞ்சம் மழமான இருப்பான், நல்லா குள்ளமா தான் இருப்பான். ஆமாங்க, அவன் வந்து போறான். ஒரு ஆம்பியான விட்டுட்டு இன்னொருத்த கூட சோறு விடக்கூடாது.
தெய்வமே, அத்தா கொலையாதுங்க.
சரி, அந்த மாதிரி பண்ற.
ஏங்க அவன் தான் சொல்றான்.
டேய் தடியா, ஐயா தடியா,
உடம்பு கிடக்குது போடு.
இந்த மாதிரி போற வர கம்மிட்டு சொல்ற பேச்சுலாம் கேட்காதீங்க.
ஏம்பா
அதாவது
அவன் குடும்ப விஷயம், நீ கம்னு இரு.
நான் பாத்துக்கிறேன், நீ எட்டி போ.
ஏம்பா?
அதாவது அவன் அந்த குண்டலான்றவன் அங்க வந்ததா கூட இருக்கட்டும், உங்க மனைவி கிட்ட பேசுனதா கூட இருக்கட்டும்.
சரி,
உங்க மனைவி வந்து 16வது கோட்டையில இருப்பாங்க,
பஞ்சலில 16 வாயற்பாடு தஞ்சு பஞ்சலில இருப்பான்
கொஞ்சம் அங்க இருப்பாங்க. முதற் கோட்டைக்கு காவலாளி யாரு?
இவன் தான்.
அப்படி அந்த குண்டலான்றவன் வந்தான் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லலாம்ல. வந்தவன்ட்ட ஏதோ கமிஷன் வாங்கி பொண்டாட்டி கூட்டி கொடுத்தோன்னே என்ன
சரியான கேள்வி.
எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்க?
நம்ம அரண்மனை பஞ்ச சொல்லணும்டா.
ஆமா,
16 வாயில் படி உள்ளது.
ஆமா, உண்மைதான்.
அந்த 16 வாயில் படியிலே முதல் கோட்டை வாயில் பள்ளி இருப்பவன் நீ.
முதல் வாயில் நான் தான் ஆமா,
உண்மைதானே? அந்த குண்டல் என்பவன் தெரியல, வரான் இல்ல?
அவன் வந்தானே. ஆமா, அவனா வரான், சும்மா வரான்.
என்கிட்ட சொல்லணுமா இல்லையா?
உனக்கு என்ன தெரியும்? அவன் வரும்போது திருக்கனூர் வழியா வரான்.
ஆஹா,
திருக்கனூர் வழியா வரும்போது ஒரு என்சி குவார்டர் ஒன்று வாங்கி வந்து கொடுத்தான். அதை குடிச்சிட்டு நான் மட்டையாயிடுறேன். அவன் உள்ள போய் மேட்டை முடிச்சுட்டு போயிடுறான்.
அப்ப ஒரு எம்சி கோட்டுக்காக என் பொண்டாட்டி நீ கூட்டி கொடுக்குற போட சொல்லி.
போடு போடு.
ஏனென்றா மனசோரம் அடைந்தவளை விடலாமா?
ஆமா, ஏங்க
விடவே கூடாது.
ஐயோ
கொண்டவனை விட்டுட்டு கண்டவன் விட்டு போறவன் விடலாமா?
டேய் வேணாண்டா.
என்ன என்ன?
ஐயோ தெய்வமே, என்னை யாராவது தடுங்கள. எனக்கு அப்பா அத்தான் இந்த எதிர்காலம் தன்னை நீ அத்தா அத்தா
அத்தா அத்தா
எதிர்காலம் தன்னை நீ எண்ணி நீ பார்க்காமல் ஏன் இந்த தீர்ப்பு கொண்டீ? உன் அதிகார தனத்திலே ஆண்மை கொண்டு என் வாழ்க்கையை நீ அழிக்கலாமா அழிக்கலாமா அழிக்கலாம்?
அழிக்கலாமா அழிக்கலாமா?
ஒரு கொடியை வளர்த்து அந்த கொடி தவழ்ந்து படருவதற்கு ஒரு கொம்பு இல்லை என்றால் அந்த கொடியின் கதி என்ன ஆகும்?
ஆமா, அம்பலமாயிடும்.
அதே கதிதான் எனக்கு.
எப்படி?
அத்தான் இழந்த கொடியை போலே தவிக்கின்றேன் நானே,
கும்பிருந்த கொடியை போல தவிக்கிறேன் நானே.
இந்த கொடியை போலே தவிக்கின்றேன் நானே. கோதை நானும் போகும் இந்த,
கோதையானும் போகும் இந்த
நான் கோதை நானும் போகும் இந்த கொடுமை இதுதானே. இழந்த கொடியை போலே தவிக்கின்றேன் நானே.
கொடியை
வேந்தனே உந்தன் வீரம்தான் இதுவோ, நீ வீற்றிருக்கும் சிம்மாசனம்
என்ன
ஓ
இதுவோ இதுவோ.
ஆ
மாந்தர்கள் பதியே உன் மனைவி படும் பாட்டை நீயும் மறந்தனையோ மறந்தனையோ மறந்தனையோ.
மரணனையோ
அத்தா, என்னை பற்றி உனக்கு இப்பொழுது தெரியாதத்தா. நீ எண்ணி எண்ணி ஏங்கும் காலம் எதிரே நிற்குதத்தா.
எண்ணி எண்ணி ஏங்கும் காலம் எதிர் நிற்குதையா.
ஏங்கும் காலம் எதிரே நிற்குதத்தா. வேண்டும் என்னை பார்க்க உனக்கு
எண்ணமில்லையா கொண்டிருந்த
பிரேமம் என்னை பார்க்க உனக்கு
எண்ணமில்லையா கொண்டிருந்த
கொடியை போலே தவிக்கிறேன் நானே.
தவிக்கிறேன் நானே, தவிக்கிறேன் நானே.
உண்மையாக பேச நம்பாதீங்க. இல்லைங்க.
பேசவே கூடாது.
ஏங்க சோழ பண்ண விடக்கூடாதுங்க.
எப்போது
எப்போது நீ ஏமாத்தி இது மாதிரி பண்ணியும் உன்னை உயிரோட விடக்கூடாது.
கணவனை விட்டு
ஐயோ
கண்டவனோடு சோரம் அணிந்தவனை நீ இறப்பதை விட இருப்பதை விட இறப்பதே மேல். அதனால் மாற்றமுள்ள கடமை உலகத்தை அடைந்து
ஐயோ,
ஓட்டமுள்ள சோகத்தை அடைந்து வாழத்தக்காதிக்கும் குண்டலங்கள் கண்ட இடத்தை சொல்வார் காணுமேனோ கண்ட இடத்தை சொல்வார் காணுமேனால் கட்டிக்கிற யாரும்
குண்டலமிக இருக்கிறது சொல்வாய்
குண்டலம் அவன் தான் குண்டலம்.
போயிட்டா
குண்டலம் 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 அவன் தான்.
அப்படியே
நாராயணா நாராயணா, அதர்மம் இதல்லவோ அசுரரின் தலைவா, அகழ்வா இது தகியா பொல்லாததாம் அதர்மம்
பொல்லாதி அகழ்வா இது தகியே. அதர்மம் மீதல்லவோ அசுரக இறையே அகழ்வா இது தகியே. பொல்லாதி அகழ்வா இது தகியே.
இதமில்லை அதனால் இவளை நீ விடுவாய்.
இடமில்லையாத நான் இவள் மீதமே
இதமில்லை அதனால் இவளை நீ விடுவாய்.
தடமே விடுவாய் என்னடா புரிவாய்.
இவளை நீ விடுவாய் இல்லை என்னை அழிவாய். இவளை நீ விடுவாய் இல்லை என்னை அழிவாய்.
இது வேறும் அவரு பொண்டாட்டி அவர் வாடி போட்டு போடுறது இல்லை. சந்தில பொந்துல ஓடி நின்னு அவரை விடுவார்.
பொண்டாட்டி வாடி போடி இதெல்லவா
வாடி குண்டலன்ற அவர் தான் குண்டலம். இவர் தான் இவர் தான்.
குண்டல் இல்லைங்க, தேர்தல் இல்லைங்க குண்டலா.
குண்டல என்பது இவன்தானா?
சூர்யா.
எடுத்தது சரிதானா?
சரிதானா?
இதை வேற போட்டீங்கன்னா
இது சரியா? இது முறையா?
இது முறையா? இது சரியா? இது முறையா?
இது சரியா? இது முறையா? இன்பம் அதை பறித்து, இன்பம் அதை பறித்து துன்பம் அதை விடுத்தால் இது சரியா? இது முறையா? சிதறிட என் மனம் புண்படலாமா? சிந்தை கலங்கி மனம் பதறிய போமா? நாராயணா,
சிதறிட என் மனம் புண்படலாமா? இந்த கலங்கிதான் போமா?
சிதறிட என் மனம் புண்படலாமா? சிந்தை கலங்கி மனம் பதறிய போமா? பதறி முன்பின்னாரியா இறைவா,
பதறி முன் பின்னாடி அடித்திடலாமா?
பதறி முன்பின்னாரியா அவனை அடித்திடலாமா? பார்ப்புகள் மக்கள் உன்னை தூற்றுவார்கள், பார்ப்புகள் மக்கள் உன்னை தூற்றுவார்கள். இது சரியா?
சரியா? இது முறையா?
எதற்காக சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாய் உன்னுடைய மனைவி?
அவர்
ஏங்க அடிக்கிறீங்க?
பொண்டாட்டி அடிப்பாரு, வெட்டுவாரு, குத்துவாரு. உனக்கு ஏன் அந்த வேலை?
ஏங்க அவங்க அடிக்கும் போது எனக்கு வலிக்குதுங்களா?
கோழி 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 கறி கோழி முட்டை காட்டுவது தான்.
ஆ
அடே அவச்சாரம்.
ஆட்டுக்கறி நாட்டு முட்டை, ஆட்டுக்கறி ஆட்டு முட்டை காட்டுவது.
ஏங்க இதுக்கு பழக்கமே என்கிட்ட இல்லைங்க.
ஆ ஆ
சிக்கிக் கொண்டான் இவன், சிக்கிக் கொண்டான்.
சிக்கிக் கொண்டான் இவன், சிக்கிக் கொண்டான்.
சிக்கிக் கொண்டான்.
என்னது
என்ன பாடுறாரு அவரு? நீ மாட்டு அச்சு கிடக்குறீங்க.
என்னது எதை பாடுறானா?
என்ன பாடுறது உங்களுக்கு புரியுதா?
புரியலையே.
என்ன பாடினாரு அவரு?
என்ன பாடினாலும் வாசிக்கணும்.
என்ன பாடினாரு தெரியுதா?
என்ன எப்படி?
அவர் பாடினதை நான் பாடுறேன் பாரு. சிக்கன் கொண்டா, சிக்கன் கொண்டா,
டேய்
நீ சிக்கன் கொண்டா,
டேய், இது வைகுண்ட ஏகாதசிக்கு சிக்கன் கொண்டாடும்.
சிக்கன்.
உடம்பு சரின்னு வந்துக்கிற அடிச்சுனா சரி மார்க்கெல்லாம் வீழுண்ட பையா.
இன்னைக்கு என்ன நாள்?
சிக்கனா கேக்குறேன்.
நீ தானே கேட்ட. நீ யார வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு போட மாட்டாங்க.
ஆமா,
சிக்கன் கொண்டா
நான் சிக்கனா கேட்டேன், கால் கொடுத்து கேட்டா.
பாடு பாடு.
சிக்கிக் கொண்டான் இவன், சிக்கிக் கொண்டான்,
சிக்கிக் கொண்டான் இவன், சிக்கிக் கொண்டான்,
சிக்கிக் கொண்டான்.
சிக்கிக் கொண்டான்.
ஆறு வராமல் அஞ்சாமல் வந்துட்டான்.
அஞ்சாமல் வந்துட்டான்,
ஆறு இல்லாமல் அஞ்சாமல் வந்துட்டான்.
ஐயாமல் வந்துட்டான்.
மேல வேற போட்டாச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, அங்க அடிச்சா இங்க வலிக்குது,
நாராயண நாராயண,
பாடுறா
அங்க அடிச்சா இங்க வலிக்குது, அங்க அடிச்சா
பாசம் பாசம் பாசம்.
அங்க சரி.
ஐயோ
அங்க செஞ்சு வலிக்குதான். உங்க மாத்தி மாத்தி அடிச்சுக்கோ.
என்னங்க உங்களுக்கு உடம்பெல்லாம் வலிக்குதா? நான் சுடு தண்ணி வச்சு தரேங்க, சுடு தண்ணி வச்சு தரேங்க.
சுடு தண்ணி வைக்க போறா, சுடு தண்ணி வச்சு தராங்களாம்.
போறா போறா.
பெரியவங்களுக்கு சேவை செய்வதே ஒரு நல்ல.
இப்ப ஏன் அவர் பொண்டாட்டி அடிக்கிறார் தெரியுமா?
ஏன் கட்டிக்கிறாரு?
காரணம் இல்லாத ஒரு காரியம் செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
காரணத்தோட ஒரு மனைவி அடிக்காம இருக்க மாட்டாங்க.
சரிங்க, தெரியலையே.
ஏன் அடிக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியாது. சொல்லுங்க.
ஆனா இந்த உலகம் எல்லாம் ரஞ்சிதாபுரி வேந்தன் தானா சுனே கடவுள் என்று வாயார வாழ்த்துகிறார்கள்.
உண்மைதான். சாபாஷ்.
நானோ திக்கு விஜயம் சென்று ஒரு வாரம் ஆகிறது.
ஆஹா.
நேற்று தினத்திலே எனக்கு தெரியாமல் ஒரு பூஜையை ஏற்படுத்தி அதில் பூஜை செய்து வந்தார்.
ஓஹோ,
அம்மனுக்கு வைத்த மலரை
இவர் காதுல வைத்து அழகு பார்த்தாங்க.
ஆமா
ஆனா அவங்க கண்ணுக்கு குண்டலம் மாதிரி தெரியுதான், பூவாக தெரிகிறது.
மற்றவர் கண்ணுக்கெல்லாம் பூவாக தெரியும்.
குண்டலம் அம்மையாருடைய கண்ணுக்கு குண்டலமாக இருக்கிறதா?
ஆமா ஆமா,
இருக்கிறது, இருக்கிறது, குண்டலம் இருக்கின்றது.
குண்டலம் இருக்குதா?
ஆமாம்பா,
ஏங்க, ஒரு பொருள் ஒண்ணு இருந்தா ஒரு பெயர் ஒண்ணு இருக்கும்.
ஆமா.
ஆனா குண்டலம் இருக்குதுன்னா இவர் காதுல பூதான் இருக்குது, எப்படி குண்டலம் எங்க இருக்கிறது?
உங்க கண்ணுக்கெல்லாம் பூவாதான் தெரியும். தெய்வம் தொழால் கொழுநர் தொழுதழுவாய் பெய்யென பெய்யும் மழை. அம்மையாருடைய கற்பினுடைய மகிமையினால் பரமேஸ்வரனிடத்திலே தான் இருக்கிறது அந்த குண்டலம். அந்த குண்டலம் அம்மையாருடைய கண்ணுக்கு தெரிந்திருக்கின்றது.
பரமேஸ்வரன் கிட்ட இருக்கிற குண்டலம் இவங்க கண்ணுக்கு எப்படி தெரியுது?
தெரியுதுனா யானைக்கண்.
ஏன் அப்ப எங்களுக்கெல்லாம் பூனை கண்ணா?
தம்பி, சொல்லி தெரிவது ஆத்மீகம், சொல்லாமலே தெரிவது தெய்வீகம்.
ஆமா, சொல்லாம தெரிவது. ஓ
அந்த தெய்வீக சக்தியினாலே அம்மையார் கண்ணுக்கு தெரிந்திருக்கே.
அப்படி என்றால்
ஆமா, அந்த குண்டலத்தை பரமேஸ்வரன் கிட்ட இருக்கிறது.
ஆமா, பெற வேண்டும் என்றால் தனித்திருக்க வேண்டும், பசித்திருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும்.
அதை பெற வேண்டும் என்றால் என்ன செய்வது? ஆமா, தனியா தனியா இருக்க மாட்டார். ம்
இந்த மூன்றையும் கடைபிடித்தால் பதவி கண்டிப்பாக கிட்டும்.
ஆமா. ஓ, தனித்திருக்கும் முதலெழுத்து, விழித்திருக்கும் முதலெழுத்து, பசித்திருக்கும் முதலெழுத்து, அந்த பா த பி பதவி
வா பதவி
பதவி.
யாருக்குமே கிட்டாதுங்க. அதுக்கு தாங்க எதுவுமே கேட்டு கேள்வி இல்லாத அடிக்கூடாது.
ஆனா இப்படி வாங்கி குண்டலம் இருக்கிறது, அதை பெறுவர வேண்டும்.
சொல்லுங்க.
சென்று வருகிறேன். வருகிறேன்.
போகாதீங்க.
இப்படி வாயா.
இடம் பத்தல,
இடம் இல்லாத லோன் பண்ணுகிறீங்க.
இடம் பத்தாத மூசி நிக்கிறான் ஆளு.
நான் அழைக்கத்தான் காரணம் இருக்குதுங்க.
ஏன்?
பூனை குட்டியை மடியில கட்டி சகனம் போன கணக்கு உங்க.
தானா கணவன்மார்கள் பக்கத்தின் கிராமத்திற்கு சென்றாலும், ஒரு அயல்நாட்டுக்கு சென்றாலும், ஒரு போர்க்களம் சென்றாலும், ஏமா நாங்க போயிட்டு வரோமா, நீங்க போயிட்டு வரோமா அப்படின்னு சொல்வது உலக பழக்க வழக்கம்.
சரி, திருமணம் ஆனவனா இருந்தா மனைவிட்ட சொல்லிட்டு போலாம். திருமணம் ஆகாதவங்களா இருந்தா அப்பா அம்மா சொல்ல.
பெற்றார்களிடம் சொல்லிட்டு போவது.
அப்ப இவர் கல்யாணம் ஆனவர், அவங்க மனைவி கிட்ட விடைபெற்று போனா
ஆமா, சமாதானப்படுத்த வேண்டும், விடைபெற்று செல்ல வேண்டும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் பொண்டாட்டி அடிச்சிட்டாரு, கத்தி எடுத்து வெட்ட போயிட்டாரு. இப்ப அவங்க பேச மாட்டாங்க. வந்ததே வந்த ஏதோ நல்லது சொல்லிட்டேன், நாங்க நல்லதை ஏத்துக்கிறோம். அவர் பொண்டாட்டி இவர்கிட்ட கூட்டி கொடுத்துட்டு
ஐயோ நாராயண நாராயண
அதுல சாமி
சேர்த்து வச்சுட்டு போ.
கூட்டி விடுறது நாராயணனே.
நீ பேசி எதனா புரிய வை.
என்னிடம் பேச மாட்டாள். ஆத்திரத்தை அடித்து விட்டேன் சென்று இந்த மாதிரி பொருள் இருக்கிறது பெற்று வர போறா கொஞ்சம் விடை தாமம் கொடுத்து.
சரி சரி சரி. ஏமா
சுவாமி, நல்ல நேரத்திலே வந்து என்னை காப்பாற்றினீர்கள். இன்னும் சற்று நேரம் வரவில்லை என்றால் இந்த என் உயிரை பார்த்திருக்க முடியுமா? இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வேணுமா?
பரமனை பார்க்க அம்மா, பரமனை பார்க்க எத்தனிக்கின்றார்.
ஆமா.
இனி மனதார சந்தோஷப்பட்டு விடைத்தாமலை கொடுத்து அனுப்புனா அவர் போற காரியம் வெற்றிகரமா முடியும்.
யாருக்கிட்ட போய்?
உங்க வீட்டுக்காரர்கிட்ட தான்
அவர்கிட்டயா? அவர்கிட்ட போய் பேசுன்னு சொல்றீங்களே, நான் எந்த மூஞ்சியை எடுத்துக்கிட்டு போய் பேசுறது?
என் சூத்தால பேசாம
நான் ஒன்றும் பேச மாட்டேன்.
ஆம்பளை அடிச்சது ஒரு அடி, அறிவா அடிச்சது ஒரு காயமா?
நான் ஒன்றும் பேசுற மாதிரி இல்லை.
ஐயா, அதுக்கே சின்னி வித்தலாம் காட்டுற.
அவரை வேணா வந்து பேச சொல்லு.
ஒரு வெக்கம்தான்.
சரி, ஏங்க கோவம் வந்தா அடிக்கிறது, கோவம் வந்தவொடனே வெடுக்குன்னு கடிக்கிறது.
ஆ,
போ பேசு, நீ போய் சாமி,
என் குடும்பத்தை சண்டை வச்ச ஒன்னே தாண்டா
நாராயண பசங்களா, ஏமா விடை.
போய் போய்
போயிட்டு வாங்க.
இல்லாத நேரத்தில் வா போ.
காந்திமதி.
வெங்காயத்தில் இருக்கா காந்திமதி?
ஆமா, இருந்தாலும் நான் அடித்து விட்டேன், கோவப்பட வேண்டாம்.
ஐயய்ய. சரி.
நீ தெரிஞ்சு சொன்னாயோ தெரியாம சொன்னாயோ, குண்டலம் என்பது ஒரு பொருள்.
ஆமா. ஆ, எங்கே?
அது எங்கே தெரியுமா? வெள்ளியங்கிரி வேந்தன் கைலமலை வாசன் முக்கன் படைத்த பரமேஸ்வரத்திலே இருக்கின்றது.
ஈசன் செவியிலே இருக்கக்கூடிய குண்டலம் இந்த பாவி கண்ணுக்கு எதற்காக தெரிய வேண்டும்?
உன் கற்பின் பெருமையால் தெரிந்து விட்டது.
ஓஹோ,
அதனாலே அந்த குண்டலத்தை பெற்றுவதற்கு எனக்கு விடை தாமல வேண்டும்.
வெற்றியோடு சென்று வாருங்கள்.
ஆகட்டும், புறப்படுகிறேன்.
வெற்றியோடு சென்று வாருங்கள்.